பொதுவா பெண் பிள்ளைகளுக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். அது இந்த காலத்துல மட்டும்தானா அப்படின்னா இல்ல, கம்பராமாயண காலத்திலேயே இருந்திருக்கிறது. எங்க அப்படின்னா, Kaikeyi அதுவரைக்கும் பரதனை போலவே ராமனையும் தன் மகனை போல நினைத்து கொண்டிருக்கிறாள். ஆனா மந்தரை கூனி சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்து கைகேயிடம் சொல்லுகிறாள், உனக்கு கிடைக்க வேண்டிய செல்வம் எல்லாம் ஒழிவதற்கு காரணம் கோசலை என்று சொல்லுகிறாள். அப்போது Kaikeyi மனம் மாறவில்லை. இரண்டாவதாக, ராமன் அவ்வளவு நல்லவன்லாம் கிடையாது, தாடகை என்கிற பெண்ணை அவன் கொன்றவன், பதவி வருவதற்கு முன்னதாகவே ஒரு பெண்ணை கொல்ல துணிந்தவன் நாளை உன்னை கொல்ல துணிய மாட்டானா என்று வஞ்சக வலை விரிக்கிறாள். அப்போதும் Kaikeyi மனம் மாறவில்லை. மூன்றாவதாக, தன் தந்தை தசரதன் பரதனை கேகய நாட்டுக்கு அனுப்பியதே ராமனை பதவியேற்றத்தான் என்று சூழ்ச்சி வலை விரிக்கிறாள். அப்போதும் Kaikeyi மனம் மாறவில்லை. நான்காவதாக, பரதன் முன்னால் இருப்பதை போல கற்பனை செய்து கொண்டு தந்தையும் தாயும் உனக்கு முறையாய் கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் செய்கிறாளே என்று அழுது புலம்புகிறாள். அப்போதும் Kaikeyi மனம் மாறவில்லை. கடைசியாக Kaikeyi மனம் மாறிய இடம் எது தெரியுமா? அவள் சொல்லுகிறாள், கூனி, Kaikeyi, இதுவரைக்கும் ஜனகனுக்கும் உன் தந்தைக்கும் பகை இருந்தது. ஆனால் தசரதன் ஆட்சிக்கட்டிலில் இருப்பதால் தான் அவன் உன் தந்தையோடு போரிட பயந்து கொண்டிருந்தான். ஒருவேளை ராமன் பதவியேற்றுவிட்டால் ஜனகன் ராமனினுடைய மாமன் என்கிற அடிப்படையில் தைரியமாக உன் தந்தையை எதிர்த்து போரிடுவான். அந்த போரிலே உன் தந்தை கொல்லப்படுவான். ராமன் அரியணை ஏறினால் உன் தந்தையினுடைய உயிருக்கு ஆபத்து என்று கூனி சொல்கிற போதுதான் கைகேயினுடைய மனம் மாறுகிறது என்றால், ஒரு பெண் பிள்ளைக்கு எப்போதுமே தந்தையின் மீது அதீத பாசம். அந்த பாசம்தான் ராமனை காட்டிற்கு அனுப்பியது.